இலங்கையிலே மற்றவர்கள் மாவட்ட மக்கள் மட்டும்தான் அமர்குமார் விசாராயத்துக்கு வாக்களிக்க வேண்டும் அது சரியான முடிவுன்றதை இன்னும் போக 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 இன்னும் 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 தெரிய வரக்கூடிய சாத்திய தெரிகின்றது நாற்பது கோடி ரூபாய் ரணில் விக்ரமசிங்க வழங்கிய விதியிலே சாணியன் பாரிய மோசடி இப்ப நான் பார்த்தேன் எதுக்கு நடந்து இருக்கு ஒரு ஒரு வாரம் மட்டக்கிழப்பிலே இல்லாமல் போய்விட்டது அதுக்குள்ளே நாற்பது கோடி எழுதி வச்சிருக்காங்க உள்ள போய் பார்த்தா ஜனாதிபதி நிதியத்தை இருந்து

அரசாங்கத்தை இருக்கிற அமைச்சர்கள் எதிர்பார்த்த மோசடியை ஒழிக்கிறதை வெள்ளிக்கிழமை வெளிநாட்டிலே ஒரு செயலமர் சென்று வெளியில் வந்து பாராளுமன்ற சென்று அதனைத் தொடர்ந்து எங்களுடைய பெருந்தலைவர் மாவே சீனாதிராஜா இறுதி கிரியிலே கலந்து கொள்ள முடியாது கூட முடிஞ்சால் காலையிலே யாழ்ப்பாணம் சென்று அவனுடைய குடும்பத்தினரை சந்தித்து என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்து நேற்று இரவு யாழ்ப்பாணத்திலிருந்து மற்ற காலையில கூட்டு மணி அறிவித்தால் மக்கள் வந்து செய்தனாங்க தான் நீண்ட நாளைக்கு பிறகு உள்ளூர் அரசியல் என்ன நடக்குது ரெண்டு பார்ப்போம்னு சொல்லி போன் எடுத்து இந்த வாட்ஸ்அப் குழுக்கள் என்று இருக்கு சின்ன சின்ன வாட்ஸ்அப் குழுக்கள் இருக்கு வாட்ஸ்அப் குழு மண்முனை தண்ணீரும் என்று வாட்ஸ்அப் குழு இப்படி குழுக்கள் இருக்கு வாட்ஸ்அப் குழு எடுத்து பார்த்தால் நாற்பது கோடி ரூபாய் ரணில் விக்ரமசிங்க வழங்கிய நிதியிலே சாணங்கியன் பாரிய மோசடி இப்ப நான் பார்த்தேன் எதுக்கு நடந்து நடந்துருக்கு ஒரு ஒரு வாரம் மட்டக்கிழப்பிலே இல்லாமல் போய்விட்டது அதுக்குள்ளே நாற்பது கோடி என்று எழுதி வச்சிருக்காங்க உள்ள போய் பார்த்தா ஏதோ ஒருவன் இன்னைக்கு இப்ப நான் பன்னெண்டு மணிக்கு போகணும் என்று சொன்னது அதுக்கு தான் ஆளை பிடிச்சி பொலிச கொடுக்க போறேன் ஆளை பிடிச்சி பொலிச கொடுக்க போறேன் போய் சொல்லக்கூடாது என்ன இந்த எரிவில் கிராமத்திலே

எதிரும் கிராமத்துக்கு மட்டும் ஒரு பொது மைதானம் இல்லாம பாரிய சிக்கல் இந்த இருக்கு இளைஞர்களுக்கு தெரியல பிரச்சனை இருக்கா இல்லையா இல்லையா சொல்லும் மைதான பிரச்சனை இல்லையா சொல்லணும் மைதான பிரச்சனை பிரச்சனை இருக்குன்னு சொன்னாரு சரி இந்த நிதி ஒதுக்கிறேன் மைதானத்துக்கான நிதி ஒதுக்குவோம் நான் நிதி ஒதுக்க அதாவது என்னுடைய அறையிலே இருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் காசை எடுத்து எதிரில் அபிவிருத்தி சங்கத்தை கொடுக்குறேன் அப்படியெல்லாம் இளைஞரை செய்யலாம் இந்த அதிகாரிகள் என்னுடைய சிவாஜி சொல்ற அறிவித்தான் கிராமத்திலேயே ஒரு மைதானத்துக்கான தேவை இருக்கின்றது அதுக்கு இந்த இந்த நிதியை வழங்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி பிரதேச செயலாளர் ஊடாக மாவட்ட செயலகம் ஊடாக ஜனாதிபதி போய் ஜனாதிபதி செயலர் ஊடாக மாவட்ட செயலகம் காசு வந்து அது சங்கம் வேலையை வேலை சாரத்யன் அவர்கள் நாற்பது கோடி ரூபாய் காசை களவெடுத்த இந்த விழுந்தவர்களுக்கு பன்னெண்டு மணிக்கு எதிராக குறைபாடு உடாகும் இனி வெறும் காரங்களே அரசியல்வாதிகளுக்கு எதிராக போலியான அவதூறு சொல்றவர்களுக்கு சரியான அழுவும் சொல்லுதான் போடும் எங்களை பார்த்து கல்லணும் வேடிக்கையாக இருக்கின்றது ஏனென்றால் அதில் குறிப்பிட்ட அந்த நிதியை விட மூன்று மடங்கு நிதி ஒரு நடந்தத்துக்கு ராசுமானிக்க மக்களமைப்பினூடாகவே சமோ பண்ணியிருக்க ஆக்சலார்தான் நான் என்னுடைய குடும்பத்துக்கள் அந்த வகையில இவ்வாறான ஆஹ் இந்த விடயங்களே வாண்மையாக நான் இருக்கிறதை கண்டிக்கிறேன் இது பிரச்சனை சொன்னா எதிரில் கழுவாந்தபடி மண்ணத்தில் இருக்கிற மக்களுக்கு எல்லாம் தெரியும் ஏன்றா அவர்களுக்கு எரிவில் மக்களுக்கு மயிலாதை இருக்கென்றும் சரி மான் கோட்டை இருக்கண்டும் தெரியும் அதற்கு விசாரணை செய்து ஆனால் இந்த செய்தி அறிந்து வெளிநாட்டிலே மேல்கிறார்கள் லண்டன் கனடாவில் இருக்கிறவங்க தெரியாது ஜானகிரி இங்கு நிதி ஒதுக்குறதா இல்லையா அப்ப அதுக்காகத்தான் அந்த விடயத்தை செய்கிறோம் அதே போலதான் எங்களுடைய சகோதர ஊடக நண்பர்கள் வந்திருக்கிற அப்படினாலும் ஒரே ஒரு விடயத்தை நான் சொல்லுவேன் ஊழல் மோசடியை பற்றி பேசி அப்படின்னாலே நான் இந்த இலங்கையிலே மற்றவர்கள் மாவட்ட மக்கள் மட்டும்தான் அன்புமார் விசாராயத்துக்கு வாக்களிக்கவில்லை அது சரியான முடிவுன்றதை இன்னும் போக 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 இன்னும் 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 தெரிய வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் தெரிகின்றது இன்னும் நூறு விதம் இல்லை மாவட்ட மக்கள் தேசிய மக்கள் சக்தியா என்ன பேர் அவங்க என்ப தேசிய மக்கள் சக்தி தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கவில்லை அது செய்யாத முடிவு தான் நாங்கள் எடுத்துகிறாங்க இன்னும் ஒரு குறிப்பிட்ட கூடிய மக்கள் சொல்லுவார்கள் ஆனால் ஏனே இருபத்தி ஓரு தேர்தல் மாவட்டங்களிலுமே என்பிபி அரசாங்கத்துக்கு மக்கள் வாக்களித்தார்கள் ஜனாதிபதிய கட்சி என்னக்காக வாக்களித்தார்கள் ஊழல் மோசடியை ஒளிப்போம் கொண்டு வாக்களித்தார்கள் தேர்தல் முடிவடைந்து நானும் பாராளுமன்றத்திலே தொண்டக்கிடிய முதலாது என்னிடம் மாவட்டத்திலே நடந்த முறைகேடாக அரசியல்வாதிகள் சம்பந்தமாக கடந்த பிரதமருக்கு எடுத்த கடிதம் இருக்கு இதிலே பிரதிகளை நீங்கள் எடுத்து விசாரணை இது வரைக்கும் ஒன்றுமே செய்யும் சரி மற்ற நாட்டிலே

பட்டியல் எல்லாரும் வெளியிடலாம் காசை திருப்பி எடுக்கணுமே மக்களுடைய காசை நஷ்டாக முறைகேடாக எடுத்தார்கள் என்று சொன்னால் அரசாங்கத்திலே இருக்கிறவர்கள் பட்டியல் வெளியிட்டு மட்டும் போதாது வெளியிட்ட காசு அதிலே இருக்கிறவர்கள் அந்த காசை மீண்டும் எடுத்து மக்களுக்கு வளர்ந்து வருடாக ஜனாதிபதி நிஜத்திலே இருந்து காசு எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த காசை திருப்பி எடுக்கவர்கள் பார்பவின் விரோதமாக வழங்கப்பட்டிருக்கின்றால் அந்த செய்ய வரும் விட்டு அரசாங்கத்தை இருக்கிற அமைச்சர்கள் பாராளுமன்றத்தை வந்து பட்டியலில் வாசிக்கிறது மக்கள் எதிர்பார்த்த ஊழல் மோசடியை ஒழிக்கிறதை நடத்து நடைமுறைப்படுத்த முடியாது மக்களுக்கு நம்பிக்கை பெறாது அது வகையிலேதான் நாங்கள் இந்த அரசாங்கத்தை குடப்படுறதுக்கோ இல்லை இந்த அரசாங்கத்திற்கு எதிராகவோ இறந்து விடுகின்றதுக்காக நாங்கள் வரவில்லை சில ஊடகங்களும் இன்று அரசாங்கத்தினுடைய எல்லா விஷயங்களையும் அந்த வகையிலே எதிர்வரும் காலங்கள் நாட்டிலே ஒரு அரசியல் அமைப்பு பெற வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் ஜனாதிபதி அவர்கள் கொண்டிருந்தால் நாட்டிலே ஒரு புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவோம் கொண்டு ஆனால் நாட்டிலே ஜனாதிபதி புதிய அரசியல் அமைப்பு கொண்டு வர முடியும் எங்களுக்கு சொன்னாலும் தமிழன் பேச்சாளர் சொல்றார் இப்பொழுது எங்களுக்கு அரசியலமைப்பு அமைப்பு இல்லாத பொருளாதாரத்தை கட்டியிருக்க போறோம் பொருளாதாரத்தை கட்டியிருப்ப சொன்னால் அதிலே தமிழருடைய பங்களிப்பு இல்லாமல் இந்த நாட்டிலே பொருளாதாரத்தை ஒரு நாள் கட்டியிருக்க முடியாது நாட்டிலே தமிழருடைய பங்களிப்பை ஏற்படுத்துறது என்று சொன்னால் தமிழ் தமிழருடைய பங்களிப்பை இந்த அரசாங்கம் எடுக்கிறது என்று சொன்னால் ஒரு புதிய அரசியலமைப்பின் ஊடாக தமிழ்

அப்போ நான் செய்ய செய்யக்கூடாது செய்ய மாட்டேன் என்று நினைக்கிற விஷயங்கள் நான் சொல்ல மாட்டேன் வாக்கு முடியாது தர முடியாத காரணம் தான் நாங்கள் கேட்கிறது அவர் செய்வேன் என்று சொன்ன விஷயங்களை முதலாக செய்ய ஆரம்பிங்கள் அதை தான் நாங்கள் இந்த இடத்தை சொல்ல வேண்டும் அந்த வகையிலே பொறுப்புள்ள ஊடகங்களாக மக்களுக்கு எல்லா தரப்புலேயும் கருத்துக்களை கொண்டு சென்று அடையவனும் கொண்டு சேர்க்கவனும் அது ஒரு ஊடகங்களுடைய பொறுப்பு அந்த வகையிலே இந்த விஷயங்களை தொடர்ச்சியாக என்னுடைய மக்களுக்கு இந்த விடயங்களை எடுத்து செல்வது una de